வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: ஆசனங்களை தேவையில்லாமல் செய்வது ஆபத்தானது. செய்யக்கூடாத மிகவும் கடினமான ஆசனங்களை எல்லாம் உடலை வருத்தி செய்யவே கூடாது. ஆசனங்களை சிறப்பாக செய்பவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக மாநில அளவில், தேசிய அளவில் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அதற்காக சிறப்பான ஆசிரியர்களும் பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்படுகின்றன. அது உடலுக்குள் என்ன மாற்றத்தை உண்டாக்குகிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. எல்லா ஆசனங்களையும் கற்று தேர்ந்து பல ஆராய்ச்சிகள் செய்து எந்த ஒன்றை செய்தால் ஆரோக்கியமாக இருக்க முடியுமோ அதற்காக வடிவமைக்கப்பட்டதுதான் அருட்தந்தை அருளிய எளிய முறை உடற்பயிற்சிகள். தனது உடலை வைத்தே அத்தனை ஆசனங்களையும் சோதித்து பார்த்து நமக்கு வடிவமைத்து கொடுத்ததுதான் இந்த அற்புத உடற்பயிற்சிகள். அதனால்தான் எந்தவித யோகாசனங்களும் நமது பயிற்சியில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் அவைகளை சேர்த்தால்தான் சமூக அந்தஸ்து கிடைக்கும் என்பதற்காக யோகாசனங்கள் அண்மையில் சேர்க்கப்படுகின்றன. இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். vethathiri maharishi யை விஞ்ஞானத்திடம் அடகு வைத்து விட்டதாக நான் வருந்துகிறேன். எனவே யோகாசனம் மற்றும் ஆன்மீக அமைப்புகளில் போட்டிகள் என்பது இருக்கவே கூடாது. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். அதாவது உடற்பயிற்சி, ஆசனம், அந்த ஆசனங்களிலே அதி தீவிரமாக செய்யக்கூடிய ஆசனங்கள், இப்படி இதில் பல வகை இருக்கிறது. இதில் அதாவது எப்பொழுதும் எல்லா காலங்களிலும் எல்லா வயதினரும் செய்யக்கூடிய ஒரு பயிற்சிகள் என்பதைத்தான் maharishi அவர்கள் நமக்கு எளிய முறை உடற்பயிற்சி என்று கொடுத்திருக்கிறார்கள். இது எப்பொழுது என்றால், நாம் சாதாரணமாக இயல்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்து வரலாம். இதில் எந்த விளைவுகளும் இருக்காது.
இதற்கு அடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஆசனங்களில் கூட இது 100க்கு மேல் ஆசனங்கள் இருந்தாலும் ஒரு 12 முதல் 15 ஆசனங்கள் மட்டும் சாதாரணமாக எப்பொழுதும் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆசனங்கள் இருக்கிறது. அவை இந்த இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டத்தை எப்பொழுதும் இயல்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆசனங்களாக இருக்கும். அதற்கு மேல் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பாதிப்பை சரி செய்வதற்கான ஆசனங்கள். இந்த பிரச்சனைக்கு இந்த ஆசனம் இவ்வளவு காலம் செய்ய வேண்டும் என்று ஒரு மருத்துவர் நிர்ணயம் செய்யக்கூடிய மாதிரியான ஆசனங்களாக இருக்கிறது. இதை இப்பொழுது இயற்கை மருத்துவர்கள் என்று இயற்கை சார்ந்த BSNY அப்படிங்கிற அந்த படிப்பு படித்து அதில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சில நோய்களுக்கு இந்த ஆசனங்களை இவ்வளவு காலம் செய்யுங்கள் என்று சொல்வார்கள். இப்போ நம்ம சாதாரணமாக கூட இப்பொழுது பாருங்கள், வைத்திய முறையை எடுத்து பார்ப்போம். வைத்திய முறையிலே உடல் நலம் குறைவு என்று சொல்லும் போது இப்போ ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிட்டாரு. அட்மிட் ஆயிட்டாருன்னா அவர் என்ன பண்றாங்க? குளுக்கோஸ் ஏத்துறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ஏன்? அந்த நோயின் தன்மை இருக்கும்போது அவர்களுக்கு அப்படி செய்ய வேண்டும். இது சௌகரியமாக இருக்கிறதே, நல்லா இருக்கே இந்த குளுக்கோஸ் ஏத்துறது, இது சாப்பிட்டு செரிமானாகி இது என்ன? இதை சாதாரணமாக எப்பொழுதும் ஒரு குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றிட்டு நம்ம வாட்டுக்கு வேலைக்கு போலாமே என்று செய்ய முடியுமா என்றால் செய்யக்கூடாது. அந்த நேரத்தில் எத்தனை நாளைக்கு இந்த குளுக்கோஸ்ல வச்சுக்கணும்னு அவங்களுக்கு ஒரு அளவு இருக்கு, எவ்வளவு நாளைக்கு அந்த இன்ஜெக்ஷன் போடணும்னு அளவு இருக்கு. கொஞ்சம் சுகம் வந்த பிறகு வர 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 என்ன பண்ணுவாங்க, குளுக்கோஸ் ஏத்துறதை நிறுத்திட்டு நீங்க கொஞ்சம் பழங்களும் ஜூஸ் சாப்பிட ஆரம்பிங்க, ஓரலா எடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். அதே போல இன்ஜெக்ஷனை என்னவாக மாற்றுகிறார்கள்? மாத்திரையாக மாற்றி விடுகிறார்கள், மருந்தாக மாற்றி விடுகிறார்கள். இன்ஜெக்ஷனை நிறுத்தி மருந்தா மாற்றிடுவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் சரியானோன்னு என்ன பண்றாங்க, நீங்கள் உணவு சாப்பிட ஆரம்பிங்க, அப்படின்னு சொல்லிடுறாங்க. உணவு சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மாத்திரைகளையும் நிறுத்தி விடுங்கள் என்று சொல்லுகிறார். நிறுத்தி விட்ட பிறகு வேற என்ன, உணவே நீங்கள் மருந்தாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுலயும் நம்ம சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு என்ன பண்றோம்னா, எப்பொழுதும் சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் என்று ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறோம். இது எப்பொழுதும் சாப்பிட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு. அப்படி இல்லை. அது என்னன்னா, வைட்டமின் மாத்திரை, அயன் மாத்திரை, கால்சியம் மாத்திரை, இதெல்லாம் எப்பொழுதுமே சாப்பிட்டுக் கொள்ளலாம் இப்படின்னு சொல்றாங்க. maharishi அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், நீங்க வைட்டமினை மாத்திரையாகவே சாப்பிட்டு கொண்டிருந்தால் இந்த உடல் என்ன செய்யும் ஒரு காலத்தில் என்றால், நீங்கள் பழம் சாப்பிடும் பொழுது அந்த பழத்தை செரிமானம் செய்து அதில் இருக்கக்கூடிய வைட்டமினை எடுப்பதற்கு அது சோம்பேறித்தனமாகிவிடும், அதை எடுக்காது. எனக்கு நேரடியாக வைட்டமினை அப்படியே கொடுத்துரு அப்படின்னு இந்த உடல் சோம்பேறித்தனமாக ஆக்கிவிடும். இந்த உடலை சோம்பேறித்தனமாக பழக்குவதுதான் இந்த வைட்டமின் மாத்திரை, அயன் மாத்திரை, கால்சியம் மாத்திரை இப்படி எல்லாம் சாப்பிடுவதுன்னு சொல்லுவார். அது கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த யோகாசனத்திலும் அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிரச்சனை இருக்கும் வரை அந்த கடினமான யோகாசனங்கள், அதிலிருந்து அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த நார்மலான யோகாசனங்கள். அதன் பிறகு நாம் சௌகரியமாகி விட்டோம் என்று சொன்னால் சாதாரண உடற்பயிற்சிக்கு வந்துவிட வேண்டும், இயல்புக்கு வந்து விட வேண்டும். எப்பொழுதும் இயல்பு என்று ஒன்று இருக்கிறது. இருதயம் ஒரு நிமிஷத்துக்கு 72 தடவை விரிந்து சுருங்க வேண்டும் என்பது அதனுடைய இயல்பு. ஆனால் அதே சமயத்தில் ஏதோ ஒரு ஆபத்து என்ற நிலையில் நாம் ஓடுகிறோம். அப்பொழுது இதயம் எப்படி இயங்குகிறது? பிபி 200 போயிருது. ஏன்? அந்த இடத்தில் தேவை, அதற்காக கூடியது. அந்த பிரச்சனை முடிந்தவுடன் அது இயல்புக்கு வந்து விட்டது. இதே ஒரு நிகழ்வை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இந்த ஆசனங்களிலும் பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஆசனங்கள் நல்லதுதான், நல்லது என்பதற்காக அதை எப்பொழுதும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்ல முடியுமா? நிறைய பேர் இப்ப தலைவலி வருவதற்கு முன்னாலே தலைவலி மாத்திரையை போட்டுக்கொண்டால் தலைவலி வரவே வராதே, இதற்கு பெயர் தான் வருமுன் காப்பது என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது கிட்னியவே ஃபெயிலியர் ஆக்கி விட்டுரும். அப்படி இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த கடுமையான ஆசனங்கள் எப்பொழுதும் செய்வது கூடாது என்பது maharishi யினுடைய கருத்து. அதற்காகத்தான் அவர்கள் உடற்பயிற்சி என்று கொடுத்தார்கள். தேவைப்படுகிறவர்கள் அந்தந்த ஆசனங்களை அவ்வப்போது தேவையின் அளவில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள்.
அப்ப இப்போ அது எந்த அளவுக்கு போய்விட்டது என்று சொன்னால், இது yoga காம்படிஷன், இன்டர்நேஷனல் காம்படிஷன் என்று அதை சொல்லக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு சென்று விட்டது. நாம லேசா யூனிவர்சிட்டியினுடைய அந்த ஒரு பாடத்திட்டத்துக்காக யோகாசனத்தை கொண்டு வந்தோம். இப்போ அதே இன்டர்நேஷனல் காம்படிஷனை நாமளே நடத்துகிறோம். இந்த காம்படிஷன் நடத்தி இந்த காம்படிஷன்ல ரொம்ப கடுமையான யோகாசனத்தை செய்தால்தான் நாம் பரிசு வாங்க முடியும், அந்த கேடயத்தை வாங்க முடியும். அதற்காக இவன் செய்து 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 பழகி கேடயத்தை வாங்கி விடுகிறான். அதன் பிறகு என்ன ஆகிறது? உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு பிரமண்டான ட்ரீட்மெண்ட்ல உட்கார்ற மாதிரி ஆயிரும். உடலை கெடுத்துக் கொள்கிறான். இந்த கேடயம் எதற்கு? அந்த கப்பு எதற்கு? நல்ல ஒரு நகைக்கடையில போய், சில்வர் கடையில போய் ஒரு பெரிய கப்பும் ஒரு கேடயமும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடலாமே. இந்த நோய்க்கு செலவு பண்ணக்கூடிய லட்சக்கணக்கான காசு கொடுக்கறதுக்கு பதிலா சில ஆயிரங்கள் கொடுத்து பல கப்புகளை வாங்கி நம்ம வீட்டுல வச்சுக்கலாம். இது தேவையில்லாத ஒரு வேலையாக இருக்கிறது. இது maharishi அவர்கள் அனுபவத்தில் சொன்ன உண்மை. அந்த அடிப்படையில் ஆசனங்கள் என்பதும் மருத்துவம் என்பதை போல அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர இதை போட்டிக்காக பயன்படுத்தக்கூடாது. அந்த அடிப்படையிலே இப்போ ஒரு மருத்துவர்ல ஒரு போட்டி வச்சோம்னா என்ன பண்றது? இந்த சர்ஜரி பண்ணக்கூடிய மருத்துவர்களுக்கெல்லாம் ஒரு போட்டி, இந்த வருடம் யார் இதில் அதிகமான சர்ஜரி பண்ணுகிறார்கள் என்று ஒரு போட்டியை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, இருக்கிற எல்லா பேருக்கும் அந்த சர்ஜரியை பண்ணி மக்களையெல்லாம் படுக்க வச்சு இவரு என்ன பண்ணிடுவாரு, அவரு கேடயம் வாங்கிட்டு போயிடுவார். இப்படி போட்டியா? எதில் போட்டி? ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் போட்டி என்பது இருக்கவே கூடாது. அது இருக்கிறது என்று சொன்னால் அது இறை துரோகம், குரு துரோகம் என்றுதான் அதை நாம் சொல்ல வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.